நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வார்த்தையை விட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியன் வீட்டுக்கு போகும் திராவிட மாடல் அரசு, கதறவிட்ட தமிழக மக்கள் மீண்டும் ஆட்சிக்கே வராது. இதை தான் நாம் விரிவாக பார்க்க போறோங்க. முதல்ல தவற நியாயப்படுத்தும் விதமாக திமுகவினர் என்னென்ன வார்த்தை ஜாலங்களெல்லாம் காட்டுறாங்க, நமக்கு புதிய புதிய வார்த்தைகளை எப்படி சொல்லித்தராங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்கணும். இரண்டாவது, திமுக காரன் தப்பு பண்ணால் அவங்கள எப்படியெல்லாம் காப்பாற்றுகின்றார்கள், அவங்க மீதெல்லாம் எப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து நேற்று வார்த்தையை விட்டிருக்கின்றார். அந்த வார்த்தை என்னது அப்படின்றத பாருங்க.
இப்போது எடப்பாடி பழனிசாமி கூட தேர்தல் பிரச்சாரம் அவரோட பிரச்சாரத்தில் சொல்லின்னு வர்றாரு, இது திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது என்ன டீப்பாக போனோம்னா, இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமாக போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாமல் கிட்னியோ லிவரோ எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
இப்போ நம்முடைய அமைச்சரை பொறுத்த வரைக்கும் கிட்னி திருடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாதீங்க, முறைகேடில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். கிட்னி திருடு போய்விட்டது என்ற விஷயம் கூட அதிகமாக சமூக வலைதளத்தில் பேசப்படலை. ஆனால் எப்பொழுது கிட்னி திருடப்படலை, முறைகேடு நடந்திருக்கிறது, முறைகேடுக்கும் திருடுக்கும் உங்களுக்கு தெரியாதா, அதனால இது முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு எப்போது சொன்னாரோ அப்பொழுதே வந்து திருட்டை மறைப்பதற்காக வேறு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் பாருங்க, குற்றத்தை நியாயப்படுத்துகிறார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளவாசிகள் இந்த முறைகேடு, இந்த திருடு, இந்த இரண்டு வார்த்தையும் ஒப்பிட்டு அதிகமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். கிட்னி திருடு என்பது மெயின்ஸ்ட்ரீம் மீடியா அதிகமாக பேசவே இல்லை. மக்களுக்கு, அதாவது அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போய் சேரவே இல்லை. ஆனால் எப்போது முறைகேடு என்று சொல்லி முட்டு கொடுத்தாரோ அப்பொழுது இதை கிண்டல் பண்ணுறேன், கேலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே இன்னைக்கு தமிழகத்தில் கிட்னி எந்த அளவுக்கு திருடு போயிருக்கிறது, அதோட கிட்னியை கொடுத்தவனை எப்படியெல்லாம் ஏமாற்றி இருக்கிறாங்க, எவ்வளோ பணம் கொள்ளை போயிருக்குது, இதையெல்லாம் செஞ்சவன் எந்த கட்சிக்காரன், சரி செஞ்சவன் மீது திமுக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது, இப்படி எல்லா விஷயமும் ஒத்த வார்த்தை, அது திருடு இல்லை முறைகேடு தான் என்று சொல்லிட்டு நியாயப்படுத்துவதற்காக களத்தில் இறங்கின மா சுப்பிரமணியன் அவர்களுடைய செயலானது இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சிக்கு பொதுமக்கள் மத்தியில் கெட்ட பேரை ஏற்படுத்தி தந்து இருக்கிறது. ஏண்டா பாவிங்களா, திருப்பூர் உடையார்பாளையம் இந்த பகுதியில் விசைத்தறி தொழிலாளர் இருக்கிறாங்க. அவங்க வறுமையை பயன்படுத்தி சொந்தக்காரனுக்கு தான் கிட்னி, நாங்கள் சொத்தை விற்று இல்லை ஆட்டை மாட்டை விற்று உங்களுக்கு இந்த பணத்தை தரோம், எங்களுக்கு ஒரு கிட்னியை கொடுங்க, உங்களுக்கு 12 லட்சமோ 15 லட்சமோ தரோம், நீங்கள் செட்டில்மெண்ட் ஆயிடலாம், நீங்கள் மருத்துவர்கிட்ட வந்து கருத்து கேளுங்க, ஒரு கிட்னியுடன் வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படியெல்லாம் சொல்லி சொல்லி அவங்களுடைய மைண்டை மாற்றி வறுமையின் காரணமாக கிட்னி எடுத்திருக்கிறீங்க. ஆனால் 10 லட்சமோ 12 லட்சமோ நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றாம கடைசியில் ஒரு 4 லட்சமோ 4.5 லட்சமோ கொடுத்து அவங்க கிட்ட கிட்னியை திருடி இருக்கிறீங்களா, இல்லை முறைகேடாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கீங்களா? சரி, முறைகேடுனே வச்சுக்குவோமே, அது குற்றம் இல்லையா? அப்போ முறைகேடு மீது என்ன நடவடிக்கை எடுக்கணும்? வெறுமனே திமுக காரன் மருத்துவமனை தப்பு செஞ்சிருக்குது, திமுக காரன் இதை செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொன்ன பிறகு நீ அவனை காப்பாற்றும் விதமாக என்ன வார்த்தை வேண்டுமானால் பயன்படுத்தலாம். ஆனால் மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும் என்றால் முறைகேடும் குற்றம்தான், திருடும் குற்றம்தான். அதனால திருடுக்கும் முறைகேடுக்கும் ஒரே தண்டனை தான். 2G வழக்கில் தான் நம்ம பார்த்துருக்குமே, முறைகேடுக்கு என்ன தண்டனை, குற்றத்துக்கு என்ன தண்டனை. முறைகேடும் குற்றம்தான், திருடும் குற்றம்தான். அதனால திமுக கார மருத்துவமனை என்பதனால யாருமே புகார் அளிக்கவே இல்லையா. திட்டக்குழு தலைவரை களத்தில் இறக்கி எங்கெங்கெல்லாம் வந்து முறைகேடு நடந்திருக்குது என்பதை பற்றியெல்லாம் விசாரித்தார்களாம். விசாரித்த பிறகு உண்மைதான் என்று வந்ததாம். அதனால தான் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மற்றும் சீதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இது ரெண்டும் வந்து இனிமே உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது என்று சொல்லிட்டு அவங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அனுமதியை ரத்து பண்ணியிருக்காங்களாம். இனிமே பண்ண மாட்டாங்களாம், தடை விதித்திருக்கின்றார்களாம். இன்னும் 2 வார காலம் வந்து பார்த்தீங்கன்னா அதே திட்டக்குழு தலைவர் களத்தில் இறங்கி விசாரணை நடத்துவாராம். அந்த விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை கிடைக்குமா, அந்த அறிக்கைக்கு பிறகு நடவடிக்கை எடுப்பாங்களாம். யாரும் தப்பிக்கவே முடியாதாம். இப்போ திமுக காரன் இதை பண்ணாம வேற ஒருத்தன் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? முறைகேடோ திருடோ முதல்ல இதில் ஈடுபட்டவன் கைது செய்யப்பட்டிருப்பானா இல்லையா? அப்போ முறைகேடு செய்தவனை கைது பண்ணாம அந்த மருத்துவமனையை இயல்பா இயங்கும் விதமாக ஒரு பகுதிக்கு மட்டுமே நாம தடை விதிக்கிறோம், மற்றதெல்லாம் சரியா இயங்கலாம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு மருத்துவமனையானது கிட்னி திருட்டுல ஈடுபட்டிருக்குது, அவர் முறைகேடுன்னு சொல்லிட்டோம், அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை கிடையாது. உடனடியாக அந்த மருத்துவமனைக்குள்ள போயிட்டு இன்னும் என்னவெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஸோ இன்னும் என்ன முறைகேடு நடந்திருக்குது, அப்போ இந்த மருத்துவமனையானது விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற போது இயங்கலாமா? மொத்த மருத்துவமனையும் இழுத்து பூட்டணுமா இல்லையா? அப்போ திமுகவுக்கு வேண்டப்பட்டவன் திமுக எம்எல்ஏ இதை செஞ்சிருக்கான்னு சொன்ன பிறகு ஒரு பகுதி உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மட்டும் பண்ணாதீங்கப்பா, மீதி எல்லாமே பண்ணுங்கப்பா. அப்போ மற்றதெல்லாம் எப்படி அந்த மருத்துவமனையில் சரியாக தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்தீங்க?
அதற்கான அறிக்கை எங்கே? திட்டக்குழு தலைவர் போய் மக்களிடையே விசாரிச்சாரு. மருத்துவமனையில் மற்றதெல்லாம் சிறப்பாக நடக்குது, கட்டமைப்பெல்லாம் சூப்பராக இருக்குது, மருத்துவ வசதிகள் சூப்பராக இருக்குது, வருகின்ற நோயாளிகளுக்கு அருமையாக வந்து மருத்துவம் பார்க்குறாங்க, அதற்கான அறிக்கையெல்லாம் இருக்குதா? ஒரு மருத்துவமனை முறைகேட்டில் ஈடுபட்டிருக்குன்னா மொத்தத்தையும் அல்லவா ஆய்வு பண்ணணும், மொத்த அறிக்கை அல்லவா மக்கள் முன்பாக வைக்கணும். அதனால் இவர் மீது வருகின்ற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஏதாவது சாக்கு சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கிறாங்க. அப்படிதான் அப்பாவி மக்களை ஏமாற்றி கிட்டத்தட்ட 93 பேருடைய கிட்னியை திருடிருக்காங்க. யாருக்கும் முழுமையாக பணம் தரலை, மொத்தம் அரைகுறை தான். உருக்கமாக பேசி உள்ளத்தை கரைத்து சொந்தக்காரன் பந்தக்காரனுக்கு சொல்லி கிட்னியை திருடி இருக்கிறாங்க இவங்க. உண்மையை சொல்லவில்லை என்றாலே அது திருடுதான். ஆனால் முறைகேடு ஈடுபட்டிருக்காங்களாம். எப்போது முறைகேடுன்னு சொன்னாரோ அந்த வார்த்தையானது விமர்சனத்துக்குள்ளாச்சு. அந்த விமர்சனமானது பட்டி தொட்டிக்கெல்லாம் போச்சு. திமுகவுக்கு ஓட்டு போடலாம் என்று நினைச்சவங்க கூட இன்னைக்கு கிட்னி திருடி இருக்காங்களா? அதுவும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கே பயமா இருக்குதா சாமி, அங்க போனா எந்த உறுப்பை எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியலடா அப்படின்னு வெளிப்படையாக பிரச்சாரத்துல பேசுகின்ற அளவுக்கு இன்னைக்கு தமிழகத்துல கிட்னி திருடு ஆனது தாராளமா நடந்திருக்குது, தடையின்றி நடந்திருக்கிறது. இதுக்கு நம்முடைய அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, 2019 இந்த கிட்னி திருடானது நடந்து கொண்டு தான் இருந்திருக்கிறது. அப்போது எடப்பாடியார் ஆட்சியில வந்து CSR போட்டிருக்காங்க. ஆனா அதன் மீது மருத்துவத்துறையானது நடவடிக்கை எடுக்கல, அதனால தான் இப்போது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்முடைய அமைச்சர் சொல்றார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, முறைகேடில் ஈடுபட்டது யாருன்னு சொல்லியா? முறைகேடு நடந்திருக்குது, மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுத்துட்டேன் அப்படின்றத மட்டும் ஏன் சொல்றேன்? யார் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பது, அவர் எந்த கட்சிக்காரர், அதை முதல்ல சொல்லு. 2019 இருந்தே வந்து திருநவன் யாரு அதை சொல்லு. இதுவே வேற கட்சிக்காரன் செஞ்சிருந்தான்னா இந்நேரம் ஊடகமானது இந்த பதவியில் இருக்கின்றார், இந்த கட்சிக்காரர் இவ்வளவு நாள் திருடி இருக்கின்றார் என்று சொல்லிட்டு புலனாய்வு செய்திருப்பாங்களா இல்ல ஊடகத்தினர்? இப்போ திமுக காரன் செஞ்சதுனால தானே வந்து நீங்களும் முறைகேடு என்று சொல்றீங்க, ஊடகமும் மறைக்கிறது. 2019 இருந்தே வந்து மக்களுடைய உறுப்புகளை திருடினது யாரு? திமுக காரன் தானே. அதை வெளியே சொல்லு தில் இருந்தா. இப்படியாப்பட்ட குற்றவாளியை தான் இன்னும் நாங்கள் கட்சியில் வச்சிருக்கோம். இந்த முறைகேடு கேள்விப்பட்ட பிறகு, உறுதியான பிறகு கூட அவன் எம்எல்ஏ தொடருவான், அவன் திமுக தொடருவான், குற்றவாளியோட கூடாரம் திமுக தான் அப்படின்னு வந்து நீ கூட வச்சுக்கிட்டே வந்து எப்படா விசாரணை நடத்த முடியும்? எப்படி காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்? அவனுக்கு எப்படி தண்டனை கிடைக்கும்? ஸோ இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பொதுமக்கள் மத்தியில் பேசுகிறார். திமுக காரன் தப்பு பண்ணா பொதுமக்கள் தான் பாதிப்படைவாங்க, திமுக காரனுக்கு தண்டனை கிடைக்காது. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி என்று சொல்றவன் கள்ளச்சாராயமா விஷச்சாராயமா வித்தான், 69 பேர் உயிரிழந்தார்கள். அதே மாதிரி மரக்கோணத்தில் 27 பேருக்கு மேலே உயிரிழந்தார்கள். இதை ரெண்டையும் செஞ்சவன் திமுக காரன் தான். இன்னைக்கு ஜாமீன்ல வெளியே இருக்கின்றான். ஸோ அவனுக்கு என்ன தண்டனை கிடைத்து விட்டது?
அப்ப திமுக காரன் தப்பு பண்ணா அவன் காப்பாற்றப்படுகின்றான், அவனுக்கு உரிய வந்து பாத்தீங்கன்னா தண்டனை கிடைப்பதே கிடையாது. கள்ளச்சாராயம் என்று சொல்லக்கூடாதான், கள்ளக்குறிச்சியில வித்து அதை குடிச்சு செத்தவங்க வலி வேதனை இருக்கும்போது அது கள்ளச்சாராயம் சொல்லக்கூடாதான், விஷசாராயம் என்று சொல்லணுமா. எந்த சாராயமும் ஒரு சாராயம் வித்திருக்கிறான், அவன் திமுக காரனா இல்லையா? ஆனால கடைசி வரைக்கும் அதை விஷசாராயம் என்றே சொல்லணும். கள்ளச்சாராயம் என்று சொல்லிட்டா நடவடிக்கை பாயும். அதே மாதிரி கோட்டை ஈஸ்வரன் கோயில், அங்க சூசைட் பாம்பு நடந்தது. ஆனா சிலிண்டர் வெடி விபத்துன்னு மட்டும்தான் சொல்லணும். வேற ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன்னா நம் மீது நடவடிக்கை பாயும். மது பிரியர் என்று தான் சொல்லணும், ஆனா குடிகாரன் என்று சொல்லக்கூடாது. குடிகாரன் என்று சொல்லிட்டா வச்சுக்கங்களேன், அமைச்சருக்கே கோபம் வந்துடும். எப்படியாப்பட்ட வார்த்தை விளையாட்டு பாருங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க ஒன்றிய அரசு என்று தான் சொல்லணும். ஏன்டா பிரிவினை பேசுற அப்படின்னு கேட்டா ஒன்றிய அரசு என்று சொல்வது பிரிவினை பேசுறதா? இப்போ நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே யூனியன் என்று தானே சொல்லியிருக்குது. டேய், அந்த யூனியன் வேற, ஆனா நீ சொல்ற ஒன்றிய அரசு என்பது வேறடா. மக்கள் மத்தியில கொஞ்சம் கொஞ்சமாக பிரிவினையை வந்து ஊட்டுறடா, அதனால ஒன்றிய அரசு என்று சொல்லக்கூடாதுடா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல, பல மாநிலங்கள் ஒன்றிணைந்தது தான் ஒன்றியம், அதனால ஒன்றிய அரசு தான் என்று சொல்லுவேன். எப்படியாப்பட்ட பிரிவினையை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு எந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க பாருங்க. பிறகு கள்ளக்காதல். இந்த கள்ளக்காதலால வந்து ஏகப்பட்ட குடும்பமானது சீரழிகிறது. அது ஒரு தவறு, அது நியாயப்படுத்த முடியாத ஒரு குற்றம். நம்முடைய இதிகாசங்களும் நம்முடைய கலாச்சாரமும் ஒருவனுக்கு ஒருத்தி தான். அந்த கலாச்சாரத்தை மீறும் விதமாக நாம தப்பு பண்றோம். நம்ம தப்ப மக்கள் கேட்கக்கூடாது. கண்டவளுடன் போறோம், கண்டவனை இழுத்துக்கிட்டு போறோம், கண்டபடி சுத்துறோம். இதெல்லாம் ஆளுமையா இருக்கக்கூடிய நமக்கு ஆபத்து. அதனால திருமணம் கடந்த உறவு என்று சொல்லுங்க, கள்ளக்காதல் என்று சொல்லாதீங்க. காதல்ல என்ன நல்ல காதல், அப்புறம் கெட்ட காதல் அப்படின்னு சொல்லிவிட்டு வார்த்தைக்கு வார்த்தை புது புது விஷயங்கள் அதை நியாயப்படுத்துவது. இப்படி நியாயப்படுத்துறதுனால்தான் குற்றங்களானது அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்குது. சரி, இவங்களை பொறுத்த வரைக்கும் திமுக காரன் தப்பு பண்ணா அவனை தப்பிக்க வைக்க தான் பார்க்குறாங்களே கண்டி அவனுக்கு தண்டனை வாங்கி தருவதே கிடையாது. நான் லஞ்சம் வாங்கிட்டேன், வாங்கின லஞ்சத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நீதிமன்றமானது தண்டனை விதிக்காதா? உலகத்திலேயே வந்து இந்தியாவில் ஒரு நீதிமன்றமானது வாங்கின லஞ்சத்தை திருப்பி கொடுத்துட்டான், அதனால் அந்த வழக்கை முடித்து வைக்கிறேன் அப்படின்னு நீதிமன்றமே முடிச்சு வச்ச கொடூரம் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருந்தது. அதுலேயும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளடிச்சான். பிறகு பாதிப்படைந்தவர்களுக்கு அந்த பணத்தை தந்ததுனால சமரசம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை காப்பாற்றி விட்டு இருக்கிறது.
இன்னொருத்தன் இருக்கான் இர்ஃபான், அவன் பண்ணாத தவறே கிடையாது. காரை ஏத்தனா ஒரு அம்மா செத்து போச்சு, அவன் மீது இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. ரெண்டாவது, ஆணா பெண்ணா என்று குழந்தையினுடைய பாலினத்தை கண்டறிகின்றான் வெளிநாட்டில் போயிட்டு. நம்ம நாட்டில் அதை கண்டறிந்தாதான் தப்புன்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் கண்டறிகின்றான். ஆனால் கண்டறிந்தாலும் வெளியே சொன்னா தப்பு நம்ம நாட்டு சட்டப்படி. அதனால வெளியும் சொன்னான். அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? இல்லை, சிசேரியன் நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தையினுடைய தொப்புல கட் பண்றான். ஸோ மருத்துவமனைக்குள்ள போறதே தப்பு. அதுலயும் ஆப்ரேஷன் தியேட்டரில் குழந்தையுடைய தொப்புள் கொடியை கட் பண்ணுறதே தப்பு. ஆனால் அதை கட் பண்ணி வீடியோவும் போடுறான். அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்கோ? அதனால் நடவடிக்கை எடுக்கவே இல்லைங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், திமுகவுடைய ஆதரவாளர் ஞானசேகரன் அவன் தப்பு பண்ணிட்டான், அவனுக்கு தண்டனை விவரமானது தெரிந்து விட்டது. ஆனால் அவனுடன் யாரெல்லாம் நெருக்கத்தில் இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் விசாரிக்கப்படவே இல்லை. கோட்டூர் சண்முகம், கோட்டூர் சண்முகம், இந்த கோட்டூர் சண்முகத்துக்கும் நம்முடைய மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் ரொம்ப நெருக்கம். எந்த அளவுக்கு நெருக்கம்னா, அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் தொடர்புடைய ஞானசேகரன் வீட்டில் போய் உட்காந்துக்கின்னு நம்ம அமைச்சர் சாப்பிடுகின்ற அளவுக்கு இந்த கோட்டூர் சண்முகமும் நம்ம அமைச்சரும் ஞானசேகரனும் நல்ல நெருக்கம். சண்முகம் என்ன சொன்னாலும் சரி, நம்ம அமைச்சர் கிணத்துல குதினா கூட குதிப்பார். அந்த மாதிரி தான் குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஞானசேகரன் வீட்டில் போயிட்டு காலை உணவு அருந்தினாராம். எனக்கும் சண்முகத்துக்கு தான் தொடர்பு, எனக்கும் ஞானசேகரனுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு அமைச்சர் சொன்னார். உனக்கும் சண்முகத்துக்கும் தொடர்பு, ஆனால் சண்முகத்துக்கும் ஞானசேகரனுக்கும் தொடர்பு. அப்போ அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்துல ஞானசேகரனுக்கும் சண்முகத்துக்கும் என்ன தொடர்புன்னு விசாரிக்கணுமா இல்லையா? ஏன் விசாரிக்கல? ஸோ மொத்தத்தில் வார்த்தைகள் விளையாட்டு திமுகவில். இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்தால் பரவாயில்லையே, ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தவறு நடந்து திமுக காரங்க தப்பிச்சுக்கிட்டே வருகின்ற போது பிற கட்சிக்காரனும் பொதுமக்கள் மட்டும் வந்து அதே குற்றத்துக்காக தண்டிக்கின்ற பொழுது, அதே குற்றத்துக்காக கைதாகின்ற பொழுது, திமுக காரன் மட்டும் தப்பிக்கின்ற பொழுது எப்படி திமுக அரசு மீது நம்பிக்கை வரும்? பா, இந்த அரசாங்கம் யார் தப்பு பண்ணாலும் பாரபட்சம் இன்றி நடவடிக்கை எடுக்கும்பா அப்படின்னு மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? அதிகாரம் கொடுத்த மக்களுக்கு அவநம்பிக்கை ஊட்டுகின்ற போது மீண்டும் எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? மீண்டும் எப்படி இந்த ஆட்சி வரும்? ஸோ எதிர்கட்சிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த தேவையில்லை, சமூக வலைதளவாசிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த தேவையே இல்லை. ஆனால் சமூக வலைதளவாசிகள் வந்து கிட்னி திருடை பற்றி பேசுறாங்க, அவங்க வாயடைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வார்த்தை விளையாட்டை பயன்படுத்துறாங்க. ஆனால் இங்க சமூக வலைதளவாசிகளுடைய வாயை அடைப்பதற்காக வார்த்தை சொல்றீங்க. மக்கள் நம்பணுங்க, மக்கள் நீங்க சொல்றதை நம்பினா தான் ஓட்டு போடுவாங்க. மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாரு, முறைகேடு, திருடு, இதுக்கு வித்தியாசம். எடப்பாடி ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கல, உன் ஆட்சியில் ஏன் நீ நடவடிக்கை எடுக்கல? 4 ஆண்டு காலம் நீ தானே ஆட்சியில் இருந்த. இது எடப்பாடியே கேட்கிறார். அப்போ 4 ஆண்டு காலம் உன் கட்சிக்காரன் தப்பு செய்யறதுக்கு நீ வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையா இருந்தியா?
தெரிந்த பிறகு கூட அந்த மருத்துவமனையை மூடல, முறைகேட்டில் ஈடுபட்டவனை கைது பண்ணலை. எப்படி மக்கள் நம்புவாங்க? மீண்டும் எப்படி ஓட்டு போடுவாங்க? ஏற்கனவே வந்து திமுக அரசாங்கத்தின் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். அந்த குற்றச்சாட்டுக்கு மத்தியில் இன்னைக்கு உறுப்புகளே திருடுப்போது திமுக காரனே செய்கிறான் அப்படின்னும் பொழுது எப்படி நம்புவாங்க? போதைப் பொருளா திமுக காரன் வித்தது, ஆற்று மணல் கொள்ளையா திமுக காரன் அல்லனது, கள்ளச்சாராயமா திமுக காரன் வித்தது. ஏய், தமிழகத்தில் பெரும் பெரும் குற்றமெல்லாம் திமுக காரனே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பில் இருக்கிறான். என்ன நடக்குது? இந்த ஆட்சியை மீண்டும் நம்ம கொண்டு வரணும். பெரிய பெரிய குற்றங்கள் அத்தனையும் வந்து திமுக பின்புலம் என்றால் இந்த 5 ஆண்டுக்கே எப்படின்னா அடுத்த 5 ஆண்டு கொடுத்தோம்னா எப்படி திராவிட மாடல் ஆட்சியானது மீண்டும் ஆட்சிக்கு வரும்? அதனால தான் சொன்னோம், இதோட திமுக ஆட்சிக்கு முடிவு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதுலேயும் நம்ம மா. சுப்பிரமணியம் அவர்கள் வந்து முறைகேடு திருடுன்னு சொன்னார் பாருங்க, இதை காமெடியாகவே கொண்டு போய் மக்களிடையே சேர்த்துட்டாங்க. அதனால் திராவிட மாடல் ஆட்சியானது வீட்டுக்கு போது மீண்டும் வராது என்பதில் இதை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எவ்வளவு வார்த்தை விளையாட்டு, எவ்வளவு ஏமாற்றம் என்று சொல்லிட்டு 2G வழக்கில் திருடு நடக்கலையா, ஊழல் நடக்கலையா, முறைகேடு நடந்ததா, அரசாங்கத்துக்கு இழப்பு தான் ஏற்படுத்தினாராம். ஸோ மொத்தத்தில் திமுக காரன் தப்பு பண்ணாலும் அவனை எதிர்த்து போராட முடியாது, வெற்றி பெற முடியாதுன்னு போது மக்களுக்கு பெரிய அவநம்பிக்கை வரும். அந்த அவநம்பிக்கையை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வராமல் தடுக்கும் என்பது எல்லாருடைய கருத்தாகுது. மக்களுடைய கருத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்து இது உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்கள். நன்றி.